Ram Ram. வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு ஒரு ஹிந்து மதம் வேற என்ன மதமா இருந்தாலும் அவ மதத்துக்கு ஒரு கோட்பாடு, ஒரு விதிமுறை இருக்கு. நாம சாதாரணமா ஒரு ஏகாதசி விரதம்னா சில பேர் துளசி போட்ட தீர்த்தம் குடிப்பா, சில பேர் உப்பு இல்லாம சாப்பிடுவா, ஒருவேளை இது சில பேர் ஒருவேளை லிக்விட் ஐட்டமா எடுத்துப்பா, பால், ஜூஸு, பழம் அந்த மாதிரி. ஒரு சில பேர் ஒண்ணுமே சாப்பிட மாட்டா, வெறும் துளசி தீர்த்தம், வெறும் தண்ணி. ஒரு தடவை ஒரு சீடன் வந்து தன்னோட குருவை பார்த்து கேட்குறான், குருவே, நான் 4 பேரிச்சம்பழம் சாப்பிட்டா ஏதானு தப்பா? ஒன்றும் தப்பு இல்லையே, சாப்பிடலாமே அப்படிங்கிறார். அப்போ நான் கொஞ்சம் நீர் அருந்தலாமா, வெறும் தண்ணி? சாப்பிடலாமே, அதுல என்ன உனக்கு கஷ்டம் அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னு அவர் சொல்றார் பதில். சொல்லி முடிச்ச உடனே இவன், அவர் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இவன் கேட்கறான், அந்த சீடன் முந்திண்டு, இதேதான் தனித்தனியா நீங்க சாப்பிட்ற பேரிச்சம்பழத்தையும் நீரையும் நான் வெறுமனே ஈஸ்ட் சாப்பிடலாமான்னு உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னா நீங்க ஈஸ்டுக்கும் என்ன சொல்றேன் அப்படின்னு அவர் குரு கிட்ட கேட்கிறான். ஓ, தாராளமா சாப்பிடலாமே, ஒன்னும் தப்பு இல்லை. அப்போ நான் இந்த மூணையும் சேர்த்து செய்யறது தான் பேரிச்சம்பழம் மது. அந்த மதுவை சாப்பிட்டா ஏன் நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றேன் அப்படின்னு இவன் கேட்கிறான். சரியான கேள்விதான். குருவுக்கு ஒரு தகுந்த பதில் இவனுக்கு பாடம் சொல்லணும் அப்படி. நீ இங்க வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உன்னோட தலையில ஒரு பக்கெட்டு மண் அள்ளி கொட்டுற, உனக்கு தலையில வலிக்குமா? இல்ல குருவே, வலிக்காது. அப்போ ரெண்டாவது நீர், ஒரே பக்கெட் நீரை தலை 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 தலைன்னு கொட்டுற உன் தலையில, உனக்கு வலிக்குமா? வலிக்காது குருவே. அப்போ இந்த மண்ணையும் தண்ணியையும் சேர்த்து ஒரு செங்கல், அது வந்து ஒரு சுட்ட செங்கல்லா வாருது. அந்த சுட்ட செங்கல் தான் நமக்கு எல்லாத்துக்கும் பயன்படும். ஒரு ஹோமம் பண்றதுக்கு, நல்ல காரியத்துக்கு பயன்படுறது, நாம குடியிருக்கிற வீட்டுக்கு பயன்படுறது, இதெல்லாம் நமக்கு பயன்படுறது. ஹோமம், கோவில், என்ன மாதிரி கட்டட வேலையா இருந்தாலும் அந்த செங்கல் பயன்படுறது. அந்த செங்கல் பயன்படுறது அப்படிங்கறதுனால அந்த செங்கல்லை எடுத்து நான் உன் தலையில போட்டு உடைக்கலாமா, உடைக்கட்டுமா? அப்போ உன் தலை வலிக்குமா வலிக்காதா அப்படின்னு கேக்குறேன்.
வலிக்கும் குருவே, எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு அந்த சீடன் சொல்றான். இதேதான் அதுக்கு ஃபார்முலா. நீ தனித்தனியா சாப்பிட்டா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. பேரிச்சம்பழத்தை தனியா சாப்பிடு, ஈஸ்ட் வேணுமா தனியா சாப்பிடு, நீர் வேணுமா தனியா சாப்பிட்டுக்கோ. இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி தான் புளிச்சது தான் மது, பேரிச்சம்பழ மதுன்னு என்கிட்ட சொல்ற. அது சாப்பிடக்கூடாது. நம்மளுடைய மத வழக்கப்படி நல்ல போதனைகள் செய்யறவா, நல்ல விஷயங்களை யாருக்கு கத்து கொடுக்குறாளோ அவெல்லாம் இதை எடுத்துக்க கூடாது. ஃபர்ஸ்ட் நீ இதுல நேர்மையா இருந்தாதான் நீ அடுத்த வாளுக்கு நீ நல்லது சொல்லுவ, நல்லது சொல்லி கொடுக்க முடியும் உன்னால அப்படின்னு சொல்றார். நான் இப்போ அதே தனித்தனியா மண்ணு தனியா போட்டேன், உன் தலையில வலிக்கல, தண்ணி ஊட்டினேன் அது வலிக்கல. ஆனா அதே ஒண்ணு ஒரு மண்ணா குழைச்சு ஒரு கல்லு பண்றேன், கல்லிட்டு அடிக்கும் போது உனக்கு வலிக்கிறது. ஏன் வலிக்கிறது? ஏன்னா அதோட பதம் படுத்தி அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் சேர்த்து ஒரு கல்லாக்கி அதையும் சுட்டு உன்னை அடிச்சாக்கா அது வலிக்கிறது. இது இந்த மாதிரி செய்யலாமா, செய்யக்கூடாதோ இல்லையோ அப்படின்னு அவர் சொல்றார். நமக்கும் தான் என்ன ஒரு நல்ல காரியம் செய்யணுமா, உங்களுடைய குடும்ப வழக்கத்துல உங்களுடைய பெரியவர்கள், பாட்டி தாத்தா, உங்களுடைய அம்மா அப்பா இந்த மாதிரி எல்லாம் வழிகாட்டியிருக்காளா? இல்ல இல்லையா? அப்போ இந்த காலத்துல நாம ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு, துரித உணவு அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ சாப்பிட்டுட்டு இருக்கோம். மனசுக்கு பிடிக்கிறதா அறிவுக்கு இருக்கா அப்படிங்கிறதே தெரியாது, சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் சாப்பிட்றாளா சாப்பிட்றோம். ஸ்விக்கில ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாளா சாப்பிட்றோம். ஸ்விக்கி இருக்கவே இருக்கு, வீட்டுல சமைக்க வேண்டாம். லேட் ஆயிடுச்சுன்னா ஸ்விக்கிக்கு ஒரு ஃபோன் பண்ணா நம்ம போய் சேர்றதுக்குள்ள ஃபுட்டு வந்துடும். அப்போ எந்த அளவுக்கு நாம எல்லாத்தையும் அடாப்ட் பண்ணிக்கிறோமோ எடுத்துக்கிறோமோ, பரவாயில்ல பாதகம் இல்லை, பரவாயில்ல பாதகம் இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படிங்கிற பழக்கம் அதுவே 2 நாள் ஆகும், 2 நாள் 5 நாள் ஆகும், 5 நாள் ஹேபிட்டா போயிடும். எந்த ஒன்னையுமே நாம அங்கேயே தடுத்துடணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பும் போதே இது கூடலாமா கூடாதா அப்படிங்கிறத யோசிக்கும் போதே நாம தடுத்துட்டோம்னா நம்ம அடுத்த இதுக்கு போக மாட்டோம். இப்படிதான் நம்மளுடைய ஹேபிட்ஸா வளர்த்துக்கணும், வளர்க்கணும். நாம நேர்மையா இருக்கணும். நம்மளுடைய மூதாதையர் நம்ம மத நல்லிணக்கத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம தர்மப்படி என்ன எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். அத மனசுல நம்ம மனசுல தெளிவாயிடுத்துனா போறோம். நாம யார் சொல்றதையும் கேட்க மாட்டோம். நமக்குன்னு ஒரு கோடை போட்டு அந்த கோட்டுல வாழ்வோம்.
நம்ம யாரையும் நாம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதுல ரெண்டுலயும் தெளிவா இருந்தாலே போறோம், நமக்கானது நம்மை விட்டு போகாது. நீ செய்யற கோட்பாடு, நீ செய்யற தான தர்மம், நீ செய்யற புண்ணியம் உன் கூடவே இருக்கும் எப்போதும். எவ்வளவு அழகான ஒரு கேள்வி அந்த சீடன் வந்து தன்னோட குரு கிட்ட கேட்கிறான். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய குரு உனக்கு எப்படி வழிகாட்டியிருக்காளோ, யாரானு மது குடின்னு சொல்லியிருக்காளா? ஆனா ஒருத்தனை பார்த்து ஒருத்தன் இது மட்டும் ஈஸியா வந்துடுறது, கெட்டது ஈஸியா வந்துடுறது, நல்ல பழக்கம் மட்டும் வரத்துக்கு ரொம்ப டிலே ஆகுது. அதை 10 தடவை சொன்னாதான் வருது. அப்பவும் காதுல இப்படி மூடினுன்றா, காதுல விழுந்தாதானே வம்பு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.